ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 21. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச பூதபாவன பூதேச தேவ தேவ ஜெகன்மய முஞ்சைனம் ஹிருத சர்வஸ்வம் நாயம் அர்ஹதி நிக்ரஹம். Word by word meaning. Sri Brahma உவாச்ச பிரம்மதேவர் கூறினார். பூதபாவன அனைவருக்கும் நண்பரும் ஒருவரை செழிப்படையச் செய்யக்கூடியவருமான பரமபுருஷரே. பூத ஈச அனைவருக்கும் எஜமானரே. தேவ தேவ தேவர்களின் வழிபாட்டுக்குரியவரே. ஜகத்மய சர்வ வியாபகமுடையவரே. முஞ்ச தயவு செய்து விடுவித்து விடுங்கள். ஏனம் இறங்கத்தக்க நிலையிலுள்ள இந்த பலிமகாராஜனை ஹிருத சர்வஸ்வம் இப்போது அனைத்தையும் இழந்துவிட்ட, ந இல்லை, அயம் இத்தகைய நிராதரவான ஒருவர், அர்ஹதி தகுதியுள்ளவர், நிகிரகம் தண்டனைக்கு. டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், அனைத்து ஜீவராசிகளுக்கும் நண்பரே, எஜமானரே, தேவர்களின் வழிபாட்டுக்குரியவரே, சர்வ வியாபகமுள்ள முழுமுதற் கடவுளே, இப்போது இந்த மனிதர் போதுமான அளவு தண்டிக்கப்பட்டு விட்டதால் தாங்கள் அவரை விடுவித்து விடலாம். இன்னும் அதிகமான தண்டனைக்கு இவர் தகுதியுடையவர் அல்ல. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜனின் மன்னிப்பை வேண்டி பிரகலாத மகாராஜனும் விந்தியாவளியும் தமக்கு முன்பாகவே பகவானை அணுகியிருந்ததைக் கண்ட பிரம்மதேவரும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு பௌதீக கணக்குகளின் அடிப்படையில் பலிமகாராஜனின் விடுதலைக்காக பரிந்து பேசினார். பதம் 22. கிருஷ்ணா தே அனேன தத்தா பூர் லோகா கர்ம அர்ஜிதாश्च ये நிவேதிதம் ச சர்வஸ்வம் ஆத்ம அவிக்லவயாதியா. Word by word meaning. கிருஷ்ணனா எல்லாம், தே தங்களுக்கு, அனேன பலிமகாராஜனால், தத்தா கொடுக்கப்பட்டது அல்லது திருப்பித் தரப்பட்டது, பூலோகா எல்லா நிலமும் எல்லா கிரகங்களும், கர்ம அர்ஜிதாக ச அவரது புண்ணிய செயல்களால் அவர் அடைந்ததெல்லாம், ஏ அதையெல்லாம், நிவேதிதம் ச தங்களிடம் அளிக்கப்பட்டுள்ளது, சர்வஸ்வம் அவரது உடைமைகள் அனைத்தும், ஆத்மா அவரது உடலும் கூட, அவிக்லவயா தயக்கமின்றி, தியா அத்தகைய புத்தியால். டிரான்ஸ்லேஷன். பலிமகாராஜன் ஏற்கனவே பெருமானாகிய தங்களிடம் அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டார். தயக்கமின்றி அவர் தமது சொந்த உடல் உட்பட அவரது நிலம், கிரகங்கள் மற்றும் அவரது புண்ணிய செயல்களால் அவர் சம்பாதித்த அனைத்தையும் அளித்துவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.